ஹாய், தை வெள்ளினாலே பயங்கர ஸ்பெஷல் தான். நேற்றே எல்லாமே பூஜை ஐட்டம்லாம் க்ளீன் பண்ணி வச்சதுனால மார்னிங் எழுந்து குங்கும மஞ்சள் வச்சுட்டு பூஜை பண்ண ரெடி பண்ணிட்டேன். எப்போவுமே தை வெள்ளிக்கு நிறைய கோயிலில் பொங்கல்லாம் வைப்பாங்க. சரி, ஈவினிங் அம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பூஜை வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே வந்து நம்மளுக்கு நல்லது வரும் சரி சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து நம்ம கடவுளை தான் சொல்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளை நம்மளே குறை சொல்ல கற்றுக்கணும். எது நடந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் நம்ம தான் பொறுப்பு. எப்போவுமே கடவுளுக்கு வந்து நம்ம நன்றி சொல்கிறதுக்கு தான் நம்ம பூஜை பண்ணணுமே கண்டி ஒரு ஒரு இதுக்கும் வந்து அவங்கள வந்து நம்ம எந்த இதுவும் வந்து அவங்க தான் காரணம் நம்ம சொல்ல முடியாது. நம்மளோட மன திருப்திக்கும் சரி, நம்ம வந்து எப்போவுமே வீட்டில் விளக்கேத்தி பூஜை பண்ணும்போது நம்ம மனசு வந்து ரொம்ப லேசாகுது. முடிஞ்ச அளவுக்கு பூஜை பண்ணுறதும் வந்து நம்மளுக்காக தான் நம்ம பண்ணுறோம். சாமிக்கிட்ட வந்து எப்போவுமே வந்து நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே நன்றி மட்டும் சொல்லுங்கள், செம்மையாக வாழ்க்கையே மாறிடும். ஏன்னா வந்து ஒரு 10 இயர்ஸ் பேக்லாம் வந்து நான் வந்து சாமியே கும்பிட மாட்டேன். அவ்வளோ ஒரு வெறுப்பாக இதுவாக இருப்பேன். நம்மளுக்கு என்ன கடவுள் கொடுத்தாரு, அவருக்கு போய் நம்ம கும்பிடணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் வந்து பயங்கரமாக எனக்கு வந்து நல்லது வந்து யோசனை பண்ணி பார்த்தா எல்லாமே கடவுள் தான் எனக்கு எல்லாமே வந்து துணை இருந்து எல்லாமே பண்ணியிருக்காரு. அதனால வந்து நான் எப்போவுமே வந்து எனக்கு நன்றி சொல்கிற மாதிரி தான் நான் கடவுளுக்கும் நான் நன்றி சொல்லிப்பேன். எப்போவுமே நம்ம ஆக்டிவாக வீட்டில் இது போல் பூஜைகள் பண்ணி வேலையில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணாலே போதும், நம்மளுக்கு வந்து வெற்றி நிச்சயமாக வரும். அதனால வந்து போதுமான அளவு உங்களை நீங்களே வந்து நல்லா தெளிவாக வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.